அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 22/11/2025 Karthigai மாதத்தின் 6ஆம் நாள் சனிக்கிழமை நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய தீப வழிபாடு. இந்த கார்த்திகை 30 நாளுமே தினம்தோறும் நிலைவாசலில் தீபம் ஏற்ற முறையை பற்றி நம்ம சேனலில் நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வீட்டில் தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களால் எதை செய்ய முடியுதோ இல்லையோ தினம்தோறும் தீபம் ஏற்றிருங்க. அதை மாதிரி வீட்டில் பெண் குழந்தைகளை சாயங்காலத்தில் தீபம் ஏற்றி அந்த தீபத்தை பார்த்து 5 நிமிடம் தியானம் செய்ய சொல்லுங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், மன வலிமை அதிகரிக்கும், நினைவாற்றல் அதிகரிக்கும். இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் செஞ்சால் ரொம்ப சிறப்பு. அப்போ பசங்க செய்ய வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு ஒரு பசங்களும் தாராளமாக செய்யலாம். குறிப்பாக பெண் குழந்தைகள் செய்யும்போது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப தைரியமும் தன்னம்பிக்கையும் மன வலிமையும் தேவைப்படுது இல்லையா? அந்த கார்த்திகை மாதத்தில் அதை அவங்க செய்யும்போது அது அவங்களுக்கு நிறைவாக நிறைய கிடைக்கும். அதனால் அவங்கள குறிப்பாக செய்ய சொல்லுங்கன்னு சொல்கிறேன். இன்றைய நாளில் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள், உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள், உங்களை அவமானப்படுத்தியவர்கள் உங்களை தேடி வர நிலைவாசலில் தீபம் ஏற்றக்கூடிய ஒரு சூட்சம். ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அட்சதை அரிசி, வெத்தலை அல்லது வாழை இலை, அரச இலை, புங்கை இலை, இது மாதிரி என்ன இலை கிடைக்குதோ அந்த இலையை அது மேலே வச்சு சந்தன குங்குமம் போட்டு வச்சு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் தீபம் சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானின் அருளையும் பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். நல்லெண்ணெய் ஊற்றி அதுக்குள்ள ஒரு துண்டு வெல்லம், ரெண்டு பக்கமுமே ஒரு ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு விளக்கேற்றிட்டு இதுக்கு பிரசாதமாக பானகம் வைக்கலாம், இல்லை பேரிச்சம்பழம் வைங்க. இந்த தீபம் எரிஞ்சு முடித்த பிறகு வெல்லம் கரையலை அப்படின்னா அந்த வெல்லத்தை எடுத்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. மிக மிக எளிமையான விஷயம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய சூட்சமங்களை பற்றி தான் நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கேன். நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நிச்சயமாக நடக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.